ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற இருக்கின்ற நிலையில் அரசியல் கட்சிகள் தீவிரம் காட்டி வருகின்றது. கூட்டணி பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடு, எந்த தொகுதியில் எந்த வேட்பாளரை களமிறக்கலாம் என்கின்ற வியூகங்கள் நடத்தி கொண்டிருக்கின்ற நிலையில் இந்திய கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி தமிழ்நாட்டில் தொகுதி பங்கீட்டை இறுதி செய்திருக்கின்றது. குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள எதிர்க்கட்சிகள் கூட்டணி பேச்சுவார்த்தை கூட இன்னும் முடியாத சூழலில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற கூட்டணிகளுக்கு தொகுதி பங்கீடை இறுதி செய்து எந்தெந்த தொகுதிகள் என்பதை அடையாளம் காட்டிவிட்டது. அதனைத் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் இருபத்தி ஒரு நாடாளுமன்ற தொகுதியில் நேரடியாக களம் காண்கின்றது. பத்தொன்பது தொகுதிகள் கூட்டணி கட்சிகள் களம் காண்கின்றது. குறிப்பாக திமுக போட்டியிடுகின்ற இருபத்தி ஒரு நாடாளுமன்ற தொகுதிகள் எவை, எந்தெந்த தொகுதியில் யார் வேட்பாளராக களம் காண போகின்றார்கள் என்பதை கடந்த காணொலியில் நாம் உத்தேச பட்டியலாக பார்த்தோம். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்ட அந்த பத்தொன்பது தொகுதிகளில் எந்தெந்த தொகுதிகள், யார் யார் எந்த தொகுதியில் களம் காண போகின்றார்கள் என்பதை பற்றிய இறுதி கட்ட உத்தேச வேட்பாளர் பட்டியல் நமக்கு கிடைத்திருக்கின்ற தகவலின் அடிப்படையில் நாம் பார்க்க போகின்றோம். புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதியில் புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி அவர்கள், சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் மீண்டும் போட்டியிடுகின்றார். மதுரை நாடாளுமன்ற தொகுதியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சார்ந்த சு வெங்கடேசன் மீண்டும் போட்டியிடுகின்றார். திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் முதல் முறையாக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக துரை வைகோ களம் காண்கின்றார். ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியைச் சார்ந்த நவாஸ்கனி மீண்டும் அதே தொகுதியில் களம் காண்கின்றார். நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக ஏ கே பி சின்ராஜ் மீண்டும் களம் காண்கின்றார். கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில் congress கட்சியின் சார்பாக விஜய் வசந்த் மீண்டும் போட்டியிடுகின்றார். கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் congress கட்சியின் சார்பாக கரூர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த ஜோதிமணி இந்த முறை கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகின்றார். ஆரணி நாடாளுமன்ற தொகுதியில் congress கட்சியின் சார்பாக விஷ்ணு பிரசாத் மீண்டும் களம் காண்கின்றார். தேனி நாடாளுமன்ற தொகுதியில் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த திருநாவுக்கரசு congress கட்சியின் சார்பாக இந்த முறை தேனியில் களம் காண்கின்றார். திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியில் congress கட்சியின் சார்பாக தமிழக congress எஸ்சி துறை தலைவராக இருக்கும் ரஞ்சன்குமார் களம் காண்கின்றார். சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில் congress கட்சியின் சார்பாக மீண்டும் கார்த்தி சிதம்பரம் போட்டியிடுகின்றார். ஆனால் கார்த்தி சிதம்பரம் அவர்களுக்கு congress கட்சி மேலிடத்தில் கருத்து வேறுபாடுகள் இருக்கின்ற காரணத்தினால் ஒருவேளை இந்த தொகுதியில் வேட்பாளர் மாற்றப்படலாம். மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் congress கட்சியின் சார்பாக பிரவீன் சக்கரவர்த்தி களம் காண்கின்றார்.
கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியில் congress கட்சியின் சார்பாக டாக்டர் செல்லக்குமார் களம் காண்கின்றார். விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் congress கட்சியின் சார்பாக மாணிக் தாகூர் மீண்டும் போட்டியிடுகின்றார். விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் இந்த முறை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக வன்னியரசு களம் காண்கின்றார். திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சார்ந்த பே சண்முகம் களம் காண்கின்றார். நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக செல்வராஜ் களம் காண்கின்றார். திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக சுப்ராயன் மீண்டும் களம் காண்கின்றார். இந்த பத்தொன்பது வேட்பாளர் பட்டியல் உத்தேச வேட்பாளர் பட்டியல் மட்டுமே நாம் இங்கு தெரிவித்திருக்கின்றோம். குறிப்பாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு கூட்டணி கட்சிகள் விரைவில் அறிவிக்கும். அதுவரை பொறுத்திருந்து பார்க்கலாம் யார் யார் எந்த தொகுதியில் களம் காண்கின்றார்கள் என்பதை.